ஹலோ மக்களே, தமிழ்நாடு அரசு வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமாக இலவசமாக ஏஐ கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறவங்க டிசிஎஸ், ஹெச்சிஎல், டிவிஎஸ் போன்ற முன்னணி கம்பெனியில் வேலைக்கு போகலாம். மாதம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குதுங்க. எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் எலிஜிபிள் எல்லாமே சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச ஏஐ பயிற்சி, டிசிஎஸ், ஹெச்சிஎல் போன்ற முன்னணி நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு. ஸோ நம்ம தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமாக மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் அதை ஃபாலோ பண்ணி ஏஐ கோர்ஸ் பற்றின ஃப்ரீ ட்ரைனிங் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஃப்ரீ கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறவங்களுக்கு முன்னணி கம்பெனியில் வேலை வாய்ப்பு ஆல்சோ கிடைக்குது. இந்த கோர்ஸ்க்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு சொல்லி தராங்க. எம்எஸ் ஆஃபீஸில் office automation with A I integration பற்றி உங்களுக்கு கிளியரான நாலேஜ் கிடைக்குது. அண்ட் then skill அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸில் Word, Excel, PowerPoint, Outlook இதை பற்றி நீங்கள் தெளிவாக கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லை, மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய ஏஐ டூல்ஸை பற்றி உங்களுக்கு கிளியராக வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸினுடைய மொத்த கால அளவு வந்து பதினஞ்சு நாட்கள். டைம் டூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு மணி நேரம் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைன் கோர்சஸ் தான் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஆஸ்கார்டியா ஃபவுண்டேஷன் தமிழ்நாடு அரசினுடைய வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமாக ஆஃபர் பண்ணுறாங்க. பேட்ச் வந்து உங்களுக்கு இருபத்தி ஒம்பது ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இமெயில் ஐடி ஆல்சோ இருக்குது. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் வரைக்கும் படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஐடிஐ படித்தவங்க, டுவெல்த்துக்கு இணையான பாலிடெக்னிக் டிப்ளமோ படித்தவங்களும் எலிஜிபிள் தான். ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சுட்டு இன்னும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா நீங்களும் இந்த கோர்ஸில் என்ரோல் பண்ணுங்க. ஃபுல்லாகவே நீங்கள் நாலேஜ் கெயின் பண்ணுங்க. அதற்கப்புறம் இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. முன்னணி கம்பெனியில் நீங்களும் வந்து வேலைக்கு போகலாம். ட்ரைனிங் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் படிக்க போறீங்க. ஆனால் உங்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லாமே சென்னையில் தான் இருக்கும். மற்ற மாவட்டத்திலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் சென்னை போய் தான் ஸ்டே பண்ணி இந்த கோர்சஸ் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது சென்னை போய் கூட நீங்கள் ஆன்லைனில் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட், வேலைவாய்ப்பு எல்லாமே சென்னையில் தான் இருக்கும். ஸோ சென்னை போய் நீங்கள் படிக்கிறதுக்கும் சென்னை போய் ஒர்க் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து பிளேஸ்மெண்ட் அஷூர்ட் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து முன்னணி கம்பெனியான மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸாக இருக்கட்டும், ஆட்டோமொபைல் கம்பெனிஸாக இருக்கட்டும், IT company, அதில் டிசிஎஸ், ஹெச்சிஎல் இந்த மாதிரி முன்னணி கம்பெனிஸில் உங்களுக்கான பிளேஸ்மெண்ட் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கூட ஆஃபர் பண்ணுறாங்க. இன்டர்ன்ஷிப் எந்த மாதிரியான கம்பெனியில் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை தெளிவாக போட்டிருக்காங்க.
நீங்களும் வந்து ஒன் செகண்ட் செக் பண்ணி பாருங்கள். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா இந்த இடத்துல அப்ளை நவுன்னு ஒரு டேப் இருக்கா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் தமிழ்நாடு அரசினுடைய ஸ்கில் வாலெட் வெப்சைட்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வெப்சைட் பார்க்கக்கூடிய லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்ளை பட்டனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு டேரெக்டாக தமிழ்நாடினுடைய டிஎன் ஸ்கில் வாலெட் அப்படிங்கிற இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் M S Office office automation with A I integration அப்படிங்கிற கோர்ஸ் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து job also placement also arrange பண்ணி கொடுக்குறாங்க. நான் சொன்ன எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த பேஜில் வந்து போட்டிருக்காங்க, தெளிவாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தற்பொழுது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி எழுபத்தி மூணு சீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸினுடைய டூரேஷன் போட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பர் இருக்குது, அதே மாதிரி இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்டர்ன்ஷிப் பார்ட்னர் யார், பிளேஸ்மெண்ட் பார்ட்னர் யார், எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்துல அப்ளை நவுன்னு ஒரு டேப் இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் இப்போ ஸ்டூடெண்ட்டா இல்லை படித்து முடிச்சிட்டிங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதற்கான ஆன்சர் பண்ணிக்கோங்க. கோர்ஸோடைய லொக்கேஷன் வந்து உங்களுக்கு சென்னை அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. நான் திரும்பியும் சொல்கிறேன், நீங்கள் மற்ற மாவட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் சென்னையில் இருக்கணும். சென்னையில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் கோர்ஸை படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு சென்னையில் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் சென்னை போய் தான் இந்த ஒரு கோர்ஸை படிக்கணும். அதற்கப்புறம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு சென்னையில் தான் கிடைக்கும். இதற்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். சிம்பிள் அப்ளிகேஷன் தான். உங்களுடைய மொபைல் நம்பர் மூலமாக ஒரு ஓடிபி வரும், அதை நீங்கள் கிளியர் பண்ணுங்கள். அண்ட் then application form வரும், அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா டிஎன் ஸ்கில் வாலெட் அப்படிங்கிற கேட்டகரியில் நிறைய கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் உங்களுக்கு எந்தெந்த கோர்சஸ் வேணும், எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வேணும் அப்படிங்கிறத தெளிவாக லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் இந்த ஒரு வெப்சைட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.